அந்த வேதனை அந்த மக்களோட சேர்ந்து நின்றது, களத்தில் போய் நின்றது. இவங்க நிற்கல, அப்போ நம்ம கேள்வி கேட்கணும்ல, இவங்க தானே பொறுப்பு, இவங்க கட்சி தானே, என்ன மாற்றி மாற்றி பேசுகிறாங்க? அதனால ஒன்று, நீ நல்ல கொள்கை கோட்பாடு நோக்கம் இருந்துச்சுன்னா ஒன்றை பாராட்டலாம். இல்லை நமக்கு நம்ம கொள்கையை கடைபிடிக்கிற அப்படின்னா அதுவும் பாராட்டலாம். நீ பண்ணுறது எல்லாமே சேட்டை, எல்லாமே வந்து கேவலமான செயல்கள் இருப்ப எதிர்த்து தான் ஆகும். ஏன்னா நேராக ஸ்ட்ரிக்டாக சிஎம் கிட்ட அவர் முறைச்சிக்கிட்டு எதாக இருந்தாலும் ஏமால கை வைங்க அப்படின்றது அதோட நோக்கம் அதானே. நீ நாற்பத்தோரு பேர் வீட்டுக்கு இப்போ கூட யாராவது உன் கட்சிக்காரன் அனுப்பியிருக்கியா? ரொம்ப கேவலமான செயல். இதை இனியும் அவங்க தொடர்ற மாதிரி இன்னும் பரப்புரை அப்படிலாம் இருக்கக்கூடாது. இதோட முடிச்சு கட்டணும். பயமே ஒழிய டிவிக்கேன்னா அது ஒரு கட்சியே இல்லைங்க, குச்சியும் இல்லைங்க, குப்பைங்க அது. அப்போ உன் கட்சி கொடிக்கு ஒரு மயிரும் இல்லைன்றது சொல்ல வர்றதுதானே அர்த்தம். நீ ஆரம்பித்த நாள்லேருந்து விக்கிரவாண்டிலேருந்து சுற்றி சுற்றி உன் தலையில் அடிக்கிறானுங்க, மேலே அடிக்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சியா? ஒரு முப்பது சதவீதம் குழந்தையின்மையாகவே இருக்குது. இதெல்லாம் ஏன், என்ன காரணம்? அப்போ நம்ம இயற்கையை விட்டு விலகி நம்மளோட உணவு முறைகள்லாம் மாறி நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் மாறினனால தான். அதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்கு.
கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
சார், கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு அப்புறம் seeman அவர்கள் விஜய் அவர்களை பெருசா விமர்சிக்கல. என்ன தம்பி வரலன்னா என்ன, அண்ணன் நான் வந்திருக்கேன், விஜய்க்கு ஆதரவா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார் நிறைய இடத்துல. இப்போ திரும்பவும் விஜய் அவர்களை விமர்சிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அது வந்து சாவு வீட்டில் பேசுனது. சாவு நடந்த அன்னைக்கு, இறப்புகள் நடந்த அன்னைக்கு அன்னைக்கு வந்து துக்கத்தில் போயிட்டு நம்ம எந்த இடையூறும் குழப்பமும் உண்டாக்கக்கூடாது. அது அது தெளிவாக வந்து ஒரு நேர்மையாக பேசுனது. அதை கடந்து சாவு முடிஞ்ச பிறகு தான் இவரோட அதுக்கப்புறமும் இவங்க யாரும் சாவுக்கு போகல. விஜய் கட்சி தாவேக்காரங்க யாராவது இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க, சாவுக்கு போயிருந்தாங்க, சிறைக்கு பயப்படாமல் புஷி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் களத்தில் போய் இறங்கி மக்களை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து தொடர்ந்து இருக்கும். பரவாயில்ல தம்பி கட்சி ஏதோ வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பாராட்டியிருக்கலாம், தொடர்ந்து இருக்கலாம். ஆனால் எதுவுமே போகாமல் புறமுதுகு காட்டி உத்த பின்னங்கால் பெரடி பெரடி பெரடியில் அடிக்க ஓடின மாதிரி ஓடினவங்க அதனால் பேசி தானே ஆகணும். அவங்க பண்ண வேலைகள் எல்லாத்தையும் வந்து பயந்தாங்குழித்தனமானது. இப்போவே எப்படின்னா புஷி ஆனந்த் வந்து மாவட்ட செயலாளர் மேலே பழிய போடுறாரு. அவர் தான் பொறுப்பு, அவர் தான் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவர், அவர் அவரே ஜெயிலுக்கு போயிட்டாரு, நாங்கள் எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்றார். அப்போ மாவட்ட செயலாளர்ன்றவன் இப்போ நீ ஆரம்பித்த கட்சி, இப்போ வந்தவன் எந்த கலப்பணியும் பெருசாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க மேலே பழியை போட்டு ஒரு பொதுச் செயலாளர் தப்பிக்கிறேன்னா உன்னை நம்பி கட்சியில் எப்படி மற்றவங்க வருவான்?
எந்த பொறுப்பாளர் வருவான்?
இப்ப கேள்வி என்ன, எதனால மாத்தி மாத்தி பேசணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஆதரவா இருக்கும் தானே சொன்னாரு, இப்போ எதுக்கு மாத்தி திரும்பியும் விமர்சிக்கிறாரு அப்படின்ற கேள்விதான் இருக்கு.
மாற்றி மாற்றி பேசணும்னு இல்லைங்க, மாற்றி மாற்றி பேசணும்னு இல்லை. சாவுல மனவலி, அந்த வேதனை அந்த மக்களோட சேர்ந்து நின்றது, களத்தில் போய் நின்றது. இவங்க நிற்கல, அப்போ நம்ம கேள்வி கேட்கணும்ல, இவங்க தானே பொறுப்பு, இவங்க கட்சி தானே, என்ன மாற்றி மாற்றி பேசுகிறாங்க? இப்போ விஜய் வந்து ஸ்டாலினை வந்து சீமானை சந்திச்சதுக்கு பிறகு வந்து விஜயை திட்டுறாரு. நீ அக்டோபர் மாநாட்டில் பேசும் மொதல் மொதல் மாநாட்டில் பேசி ஆரம்பிச்சப்ப எதிர்த்து பேசணுன்னே, தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசணும்னு அன்னிலேருந்தே உன்னை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நீ உன்னை வரவே வேணாம், விஜய் கட்சிக்கே ஆரம்பிக்கக்கூடாது, இல்லை விஜய் வந்து ஒரு சினிமாக்காரன் அப்படின்னு நம்ம எதுவுமே நக்கல் பண்ணல. தம்பி வரான் தம்பி வரான்னு தான் பெருமையாக பேசினார். அதுக்காக நீ கண்டதையும் வாயில வந்ததெல்லாம் பேசுவ. நாங்கள் எதை ஒழிக்கிறோம்னு போராடணும், பல நூற்றாண்டுகளாக நம்ம இதில் அடிமைப்பட்டிருக்கோம், தமிழினம் இன்னும் வெளிப்படையணும்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருப்போம், அதுக்காக களம் ஆடிட்டு இருப்போம், அதுலேயே வந்து நீ குப்பை அள்ளி போடுவேன், உனக்கு நாங்கள் பா பாராட்டிட்டு இருக்கணுமா? அதனால் ஒன்று, நீ நல்ல கொள்கை கோட்பாடு நோக்கம் இருந்துச்சுன்னா ஒன்றை பாராட்டலாம். இல்லை நமக்கு நம்ம கொள்கையை க கடைபிடிக்கிற அப்படின்னா அதுவும் பாராட்டலாம். நீ பண்ணுறது எல்லாமே சேட்டை, எல்லாமே வந்து கேவலமான செயல்கள் இருப்ப, அதை எதிர்த்து தான் ஆகும்.
விஜய் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து முழு பொறுப்பும் நாங்க ஏத்துக்க முடியல அப்படின்னு சொன்னா கூட ஒரு பக்கம் தப்பு எங்க மேலேயும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ வச்சு போட்டிருக்கலாம். அந்த முழு வீடியோலயும் ஒரு பக்கம் கூட அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
அது இப்போ நிறைய பேர் வந்து அவரை வந்து சேடிஸ்ட்டு, நா நார்சிஸ்ட் அப்படின்னாங்க. அதனால் சுய இன்பம் காண்றவன், தன்னைத்தானே காதலிச்சிக்கிறவன், அடுத்தவங்களை கேவலமாக பார்க்குறவன், அந்த எண்ணம் இருக்குது. சேடிஸ்ட்டு, சைக்கோபாத், அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அது உண்மைதான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காணொலியில் அவர் பேசினார், அவர் மனம் வருத்தப்படுகிறேன், என் மனம் வலிக்கிறது, இல்லை அந்த ஆன்மாக்களுக்கு நான் வந்து பிரார்த்திக்கிறேன், ஏதோ ஒரு ஆன்மீக ரீதியாக கூட பேசியிருக்கலாம். அதெல்லாம் எதுவும் பேசாமல் ஸ்டாலின் சார் எதாக இருந்தாலும் என்ன வந்து பாருங்கள், என்னை நான் அலுவலகத்தில் இருப்பேன், இல்லைன்னா வந்து நான் வீட்டில் இருப்பேன், எங்கள் கட்சிக்காரங்களை ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. அது எதுக்கு அப்படின்னா, விஜய் விஜய் கைதாயிட்டார், விஜய் மேலே காவல்துறை கைது பண்ணிருச்சு அப்படின்னா இன்னும் பல அந்த ரசிகர் மனப்பான்மையில் மன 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 வளர்ச்சி குன்றியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தீ குளிப்பாங்க, நிர்வாணமாக சாலையில் ஓடுவாங்க, இல்லை வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் வந்து பல இது நடக்கும் ஊரில். அதை எதிர்பார்த்து அந்த ஆள் பேசியிருக்கிறார். நீ ஒன்றும் கொள்கை கோட்பாடு எதுவுமே நீ பேசலன்னு தெரியும், ஊர் எறிஞ்ச விஷயம் நீ பேச தெரியாது, உனக்கு சரக்கு இல்லைன்னு உனக்கு தெரியும், வேற சரக்கு வேணா இருக்கலாம், மண்டையில் இருக்க சரக்கு உனக்கு சுத்தமாக இல்லைன்னு தெரியும். அப்படி இருக்கிறப்ப உன்னை உன் மேலே கை வைக்கணும்னு நீ சொல்கிற, உன் மேலே கை வச்சா என்ன ஆகும்னா அப்போ கேஷுவாலிட்டிஸ் அதிகமாகும், இன்னும் பாதிப்புகள் அதிகமாகும். அப்படின்னு ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு சமுதாயம் வந்து நல்லா அம அமைதியாக போகணும், அதில் மக்களை வந்து கீழே இருக்க மக்களை நம்ம மேலே தூக்கிட்டு வரணும் அப்படி யோசிக்காம சீர்கேடாக போகணும், இன்னும் பல பேர் குத்திக்கிட்டு சாகணும்னு எதிர்பார்க்குற நோக்கத்தில் பேசுனது. அதனால் அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து இப்போ நீதிமன்றம் கொட்டியும், நீதிமன்றம் நறுக்கு நறுக்குன்னு கொட்டியும் காவல்துறையை இன்னும் வந்து புஷி ஆனந்தையும் ஆதவ் அர்ஜுனாவும் கைது பண்ணலை, விஜய் மேலேயும் வழக்கு தொடரலை, அந்த பேருந்தை வந்து ஏன் இன்னும் ஜப்தி பண்ணலைன்றதான் ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
அப்ப இப்போ நடந்த நாற்பத்தி ஒரு உயிரிழப்புக்கு அப்புறம் கூட இன்னும் பிரச்சனை அதிகமாகணும், இன்னும் உயிர் இழக்கணும் அப்படின்றதுனால தான் விஜய் இதெல்லாம் பண்றாரு.
ஆமாம் ஆமாம், அந்த காணொலியோட இப்போ இதான். ஏன்னா நேராக ஸ்ட்ரிக்டாக சிஎம் கிட்ட அவர் முறைச்சிக்கிட்டு எதா இருந்தாலும் ஏன் மேலே கை வைங்க அப்படின்றது அதோட நோக்கம் அதானே. நீ நாற்பத்தோரு பேர் வீட்டுக்கு இப்போ கூட யாராவது உன் கட்சிக்காரன் அனுப்பியிருக்கியா? ம், மாதவ அர்ஜுனா நேபாளில் இருக்கிறாருன்றாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாருன்றாங்க. அந்த ஆள் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாற்பத்தோரு பேரை நீ வந்து மார்ச்சேரில் இருக்க பணத்தை கணக்காட்டுறீங்களான்னு அரசு அவங்க வழக்கறிஞர் வந்து அரசு வழக்கறிஞரை பார்த்து கேட்டிருக்கிறாரு. அப்போ உன் ரசிகர் நாற்பத்தொம்போது நாற்பத்தோரு பேர் உன் ரசிகர் குடும்பத்துலேருந்து வந்து குழந்தைகள், பெண்கள், கிழவிகள் எல்லாம் முதியோர்கள்லாம் இறந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கவங்களை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இல்லையா அது? ஒருத்தன் என்னன்னா மாவட்ட செயலாளர் மேலே பழியை போட்டு நம்ம பொதுச் செயலாளர் தப்பிக்கலான்னு பார்க்குறான். இன்னொருத்தன் என்னன்னா அரசை வந்து பிணவரையில் இருக்க பணத்தை கணக்காட்டுறீங்களான்னு கேட்குறான். இதெல்லாம் எந்த வகையில் அடுக்கும்? இது எந்த வகையில் அடுக்கும்? நீ யாரை கொச்சைப்படுத்துற? உங்களோட இயலாமை, உங்களோட தலைமை பண்பு குன்றிய செயல், உங்களோட மடத்தன்மை, உங்களோட அந்த பிற் மக்களோட பிற்போக்குத்தனத்தை பயன்படுத்திக்கணும், பலவீனத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்ற உங்களோட அரசியல் புத்தி, உங்க புஸ்ஸி ஆனந்து இந்த ஆதவ அர்ஜுனாலாம் பண்ணிவிட்டு விஜய்க்கு சுத்தமாக மூளைன்னு வச்சுப்போம், இவங்க தான் மாஸ்டர்னு வச்சுப்போம். பண்ணிட்டு நீ இப்போ வந்து மக்கள் மேலே குற்றம் சாட்டுற, கட்சிக்காரன் மேலே குற்றம் சாட்டுற, அது ரொம்ப கேவலமான செயல். இது இனியும் அவங்க தொடர்ற மாதிரி இன்னும் பரப்புரை அப்படிலாம் இருக்கக்கூடாது. இதோட முடிச்சு கட்டணும். ஒன்று அவங்க நீதிமன்றத்தில் போய் அவங்க பதில் சொல்லி எல்லாம் தீர்வு வந்த பிறகு தான் அடுத்த களப்பணியை அவங்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா ஒடுக்கப்பட ஒடுக்கப்பட வேண்டிய கட்சி அது. கட்சின்னு இல்லை, முடக்கிடணும், மக்களே முடக்கிடணும்.
அதான் நீங்க சொல்லியிருந்தீங்க ஆதவ் அர்ஜுனா, விஜய், புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் இந்த நேரத்துக்கு, பண்ணல அப்படின்னு சொல்றீங்க. எதனால பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
பயம் என்னன்னா இப்போ வந்து திமுகவுக்கு வந்து அதான் சொன்ன பல ஊடகங்கள்லையும் சொல்லியிருக்கேன், ரிஸ்க் எடுக்காமல் ரஸ்க் சாப்பிட்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் ஆறு மாதத்தில் தேர்தல் வருது. வழக்கமாக வந்து அவங்களுக்கு திராவிட கட்சிக்கு திமுகவுக்கு குறிப்பாக வந்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஓட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்துடும். ஒரு பன்னெண்டு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வந்துடும். அதில் கொஞ்சம் பிரிஞ்சாலும் வந்துடும், பன்னெண்டு சதவீதம் ஓட்டு வந்துடும். அது போக தலித்துகள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்து மக்களோட ஓட்டு திருமாவளவன் குத்தகைக்கு இருக்கிறாரு, அவர் வாங்கிடுவார். அப்போ இந்த மூணு ஓட்டு தான் வெற்றி ஓட்டு. இழுபறியில் வந்தால் கூட இந்த மூணு ஓட்டு இந்த மூணு ஓட்டு நம்மளுக்கு வந்துடும். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் இப்போ விஜய் கை வச்சோம்னா அந்த ரசிகர் கூட்டம், மூல வளர்ச்சிக்கு குன்றிய கூட்டம்லாம் வந்து தேவையில்லாமல் ஒரு இதை கிளப்பி விடுவாங்கல்ல. இப்போ ஒரு கேஷுவாலிட்டிஸ் அதிகமாகும், தீ குளிக்கிறது, பல உயிரிழப்புகள் அதிகமாகும்ல.
ம்.
அதனால ரிஸ்க் எடுக்கிறது. சரி, விஜய் பண்ண வேணாம், இவங்க புஸ்ஸி ஆனந்த் ஆதவர்ஜுனாவை பண்ணணும்ல,
ம்.
அவங்கள உள்ள கட்சிக்காரங்களாவது கேள்வி கேட்கணும்ல. சும்மா பேருக்கு ரெண்டு மூணு எதிர்ப்பாங்க இங்கே ஊடகத்தில் பேசிட்டு போகிறத விட்டுட்டு அவங்கள உண்டுலன்னு ஆக்கணும். ஏன்னா இத்தனை பேரை கொண்டுட்டு அவங்க ஏதோ வருத்தப்பட்டாங்கன்னா கூட நம்மளுக்கு சரி போ, ஏதோ இல்லாத எல்லாமே யாரும் திட்டமிட்டு நடந்த மாதிரி தெரியல நம்மளுக்கு. யதார்த்தமாக நடந்தது, இயற்கை பே இயற்கையில் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட பேரிடர் நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அப்படின்றப்ப இனிமேல் நடத்த நட நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், நடந்ததுக்கு வருந்துறோம்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு?
அப்ப டிஎம்கேக்கே tvk மேல பயம் இருக்குன்னு சொல்ல வரீங்களா? அவரை அரெஸ்ட் பண்ண முடியாது.
tvk மேலேன்னு இல்லை, தான் ஓட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்றதுக்கான பயம் ஒழிய டிவிகேன்னா அது ஒரு கட்சியே இல்லைங்க, குச்சியும் இல்லைங்க, குப்பைங்க அது. அதான் நான் இன்னும் பல இடத்துல சொல்கிறேன். அதுதான் இப்போ வந்து ஒரு விடுதலை சிறுத்தைக்காரர் அண்ணன் கேட்டார் ஒரு விவாதத்தில், இப்போ நம்ம நாட்டில் தலைவர்கள் இல்லை எம்எல்ஏ எம்பி யார் முன்னாள் பிரதமர் யார் ஜனாதிபதி யார் இறந்தாலும் அரசு நிறுவனங்களில் வந்து எல்லா இந்திய தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்படும். கட்சி சார்பாக அப்போ கலைஞர் கலைஞர் இறந்துட்டாருன்னா ஒரு வாரம் ஒரு மாதம் திமுக கொடி வந்து அரை கம்பத்தில் பறக்கப்படப்பட்டது. ஜெயலலிதா அம்மா இறந்தப்ப அதிமுக கொடி பறக்க விடப்பட்டது. அந்த மாவட்ட செயலாளர் இறந்தாருன்னா அந்த மாவட்டத்திலேயாவது அரை கம்பத்தில் கொடியை பறக்க விடுவாங்க. இது வந்து ஒரு அடிப்படை மனித நேயம், ஒரு இரங்கலை அனுசரிக்கிறது. இங்கே என்ன பண்ணாங்க? நாற்பத்தோரு உயிர் போனதுக்கு தவெக அங்கங்கே ஆர்வ கோளாறு ரசிகர்கள்லாம் கொடி ஏற்றிட்டான்ல, எங்கேயாவது அரை கம்பத்தில் பறக்க விட்டாங்களா? அப்போ கடி கட்சிக்கான அடிப்படை தகுதியே அங்கே இல்லை. அதான் இப்போ நான் எல்லா இடத்துலையும் எடுத்துக்காட்டு சொல்கிறது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விளையாட்டு ஃபுட்பாலு, கால்பந்து, கிரிக்கெட் அப்படின்னா கூட அது விதிமுறைப்படி தான் விளையாடணும். ஃபுட்பாலில் போய் கையில் தட்டிட்டு இருந்தோம்னா ஃபவுலு. இவங்க செஞ்ச மொதல் ஃபவுலு, மொதல் ஃபவுல் இல்லை பல ஃபவுலு, நேரத்துக்கு வராதது ஒரு ஃபவுலு, கூட்டத்துக்கு நேரத்துக்கு வராதது ஒரு ஃபவுலு. அறிக்கையை காணொலி வாயிலாக விஜய் முன்னாடியே பேசி பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வராமல் இருக்கணும், இது வந்து என்னோட கட்சி கொள்கை தான், என் கொள்கை இருந்தால் வாங்க, இல்லைன்னா வராதிங்கன்னு தீர்க்கமாக சொல்லியிருந்தால் அதில் ஒரு மாற்றம் வந்திருக்கும். அது ஒரு ஃபவுல். எந்த ஒரு எச்சரிக்கையும் சும்மா மேம்போக்கா காவல்துறை ஒரு எச்சரிக்கை டிவியில் வரதை பார்த்துட்டுலாம் மக்கள் வர மாட்டான், ரசிகர் மனப்பான்மையில தான் வருவான். அப்போ அவனை ஃபில்டர் பண்ண வேண்டியது கட்சி கட்டமைப்பு, கோட்பாடு, அது ஒரு ஃபவுலு. இன்னொன்று, ஒரு கட்சி கொடி, ஒரு சிம்பிள், ஒரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சின்னா புலிக்கொடி. புலிக்கொடியோட வரலாறு என்ன? ராஜராஜ சோழன், தமிழர் வரலாறு, தலைவர் பிரபாகரன், அதுக்கடுத்து நாம் தமிழர், நம்ம அப்படியே கொண்டு வரோம். அப்போ புலிக்கொடி வரலாறு பெரிய வரலாறு. புலிக்கொடியை எந்த ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒரு தமிழன் கீழே போட்டு மிதிப்பானா? இல்லை அது கொடியை வந்து ஒரு தொப்பியாக செஞ்சு அதை இல்லைன்னா க துண்டில் செஞ்சு துண்டை அப்படியே வச்சு இடுப்பில் கட்டி மூக்கில் மூஞ்ச தொடச்சி கீழே போடுவானா? இல்லை திமுக கட்சி கொடியை எவனாவது ஒருத்தன் எடுத்து இடுப்பில் கட்டி கீழே கேவலமாக போடுவானா? கம்யூனிஸ்ட் போராளிகள் கொடி, அருவாள் சுத்தியல் நட்சத்திரம் கொடி இருக்குது, அந்த கொடியை கம்யூனிஸ்ட் போராளிகள் இல்லை வேறு யாராவது ஆளுங்க வந்து ஒன்றும் விவரம் இல்லாதவன் ரோட்டில் போகிறவன் குப்பாள்றவன் கீழே கிடந்து அழுட்டு போவான். யாராவது உணர்வு உள்ளவன் அதை எடுத்து கீழே மிதிப்பானா? அப்போ ஒவ்வொன்றுத்திற்கும் ஒரு புனிதம் இருக்குல்ல. அப்போ உன் கட்சி கொடிக்கு ஒரு மயிரும் இல்லைன்றது சொல்ல வர்றதுதான அர்த்தம். நீ ஆரம்பித்த நாள்லேருந்து விக்கிரவாண்டிலேருந்து சுற்றி சுற்றி உன் தலையில் அடிக்கிறானுங்க, மேலே அடிக்கிறாங்க, அதை பற்றி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சியா? இப்படி பண்ணக்கூடாது, இது விதிமுறைக்கு உட்பட்டது இல்லை, இது வந்து அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லியிருக்கியா? அப்போ இந்த மாதிரி ஃபவுலாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற வெறுமனே ஃபூல்ஸ் இவங்க, ஃபவுல் ஃபூல்ஸ். இந்த ஃபூல்ஸ் வந்து இனி திருந்த வாய்ப்பு இல்லை. இனி திருந்தது அறிகுறி கிடைக்கும்னு பார்த்தா ஒருத்தர் நேபாளில் ஒளிஞ்சிருக்கிறான்றாங்க, ஒருத்தர் அண்ணாமலை பாதுகாப்பில் இருக்கிறான்றாங்க, என்ன நடக்க போகுதுன்றது தெரில. அதனால் இது இவங்களுக்கு இதோட முடிச்சு கட்டணும். ஃபவுலுக்கு ஒரு விளையாட்டில் ஃபவுல் வந்து ஒரு ப அஞ்சு அஞ்சு தடவை ஆறு தடவை ஒரே ஆட்டக்காரர் ஒரே விளையாட்டு வீரன் பண்ணால் ஒரு டீம் பண்ணால் ரெட் கார்டு கொடுப்பாங்க, சிகப்பட்டை வெளியே போடான்னு. சிகப்பட்டை கொடுத்தாச்சு விஜய்க்கு.
ஒரு ரெண்டு மூணு ஆட்டம் ஆடக்கூடாதுன்னு விட்டுட்டு திருந்துனா நீதிமன்ற விதிமுறைப்படி இல்லை காவல்துறை கட்டுப்பாட்டின்படி நீதிமன்றம் சொல்கிறதை கேட்டு அடுத்து எதிர்காலத்தில் திருந்துனா அதுக்கப்புறம் ஆட்டத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து மௌனம் காத்துட்டு வர்றாரு. seeman அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, பாஜக விஜய் டிவிகேவே இழுக்க பாக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே யாருக்கு யார் தேவை? டிவிகேக்கு பாஜக தேவையா இல்ல பாஜகக்கு tvk தேவையா? யார் யாரை இழுக்க பாக்குறா?
இல்லை, இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா எடுப்பார் கைப்புள்ளன்னுவாங்க, இல்லை கிள்ளு கீரைன்னுவாங்க. போகிற வழியில் கிள்ளிட்டு போகிறது கீரை கிடக்கும், கிள்ளி கீரை, எடுப்பார் கைப்புள்ளன்னுவாங்க. இது மூல வளர்ச்சியே இல்லாத மூல வளர்ச்சி குன்றி இருக்கிற இந்த விஜய் தவெக கூட்டம் இது யாருக்கு வேணால் பயன்படும். இப்போ அதிகாரத்தில் இருக்கிறது யாரு? திமுக, மேலே வந்து பாஜக. திமுகவை எதிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது? பெரிய சக்தி அந்த முட்டா முட்டாள் கூட்டம், அந்த ஃபவுல் ஃபூல்ஸ் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் பாஜக பயன்படுத்திக்குது. அதுக்கு ஆ ஏன் அதுக்கு ஆதாரம் தான் இருக்குல்ல.
பாஜக டிவிகேவே பயன்
இப்போ வந்து அந்த மா மாலினியா நடிகை ஒருத்தவங்க விசாரணை கமிஷன் வந்தாங்க பாஜகலேருந்து. மணிப்பூர் போகாதது, குஜராத் போகாத எந்த கமிஷனும் இதுக்கு உடனே விருட்டுன்னு வந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா ஆதரவாக பேசுது. யாருமே எதிர்பாராத எச்சி ராஜா ஜோசப் விஜய், பிறவி குற்றம், கருவின் குற்றம், கிறிஸ்துவனா பிறந்துட்டான், இந்தியனுக்கு எதிரானது அப்படின்னு சொன்ன ஜோசப் விஜய்னு சொல்லி கேவலப்படுத்தின எச்சி ராஜாவே வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுறாருன்னா அதில் எவ்வளோ வியப்பாக நம்ம பார்க்கணுன்றது இருக்கு. எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், எடப்பாடி, ஜெயக்குமார், எல்லா எடுபுடி ஒட்டுணி எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு திமுகவை எதிர்க்கிறதுக்கு, திமுகவை எதிர்க்கணும். எல்லா எதிர் திமுக ஆதரிக்க வேண்டிய சக்தி, ஒரு வலுவான சக்தி, இல்லை மீண்டும் வந்து அதிகாரத்துக்கு வரணுன்ற இதெல்லாம் வந்து தேவையில்லை. ஏற்கனவே அவங்க சீரழிச்சது இந்த கள்ளச்சாராயம், போதை, கஞ்சா, பெண்கள் பாதுகாப்பு, சமுதாயத்தில் சீரழிவு, விலைவாசி உயர்வு, வரி விதிப்பு அதிகம், மோடியை விட அதிகமாக போட்டு கொடுமைப்படுத்துனது இவங்க தான். திமுக திரும்ப வரணும், அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நியாயமாக எதிர்க்கணும், இந்த கருத்தியல் ரீதியாக எதிர்க்கணும், அவன் செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டி எதிர்க்கணும். அதை விட்டுட்டு விஜய் வந்து இந்த முட்டா பீசுங்களை வச்சுக்கிட்டு இந்த ஃபவுல் ஃபூல்ஸை வச்சுக்கிட்டு எதிர்க்கணும்னு நினைக்கிறது பாஜகவோட கணக்கு. அதுக்கு ஆதாரம் தான் இதெல்லாம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிட முடியுமா அப்படின்னு டிவிகேவே ஒரு சிக்கல்ல இருக்கு. இருந்தாலும் திமுகன்னு ஒரு தீய சக்தியை ஒழிக்க நாங்க கூட்டணி போடுவோம், அதாவது பாஜகவும் டிவிக்கும் கூட்டணி சேர்ந்துச்சுன்னா என்ன நடக்கும்?
அதில் ஒரு தனித்து நின்றாலும் தகுதி இல்லை, நிற்க முடியாது. அதுக்கு ஆதாரம் சொல்கிறேன். கூட்டணி போட்டால் ரொம்ப ஈஸி, வர வாய்ப்பு இல்லை, சுத்த அதோட சுத்தமாக போயிடும். இந்த முட்டாளுங்க வேணால் ஓட்டு போடலாம், ஃபவுல் ஃபூல்ஸுங்க வேணால் ஓட்டு போடலாம், பெரிய அளவில் எழுச்சி வராது. கூட்டணி தனித்து நிற்க முடியாது தாவேக்காவால் அப்படின்னா இப்போ உங்கள் மெயின் விக்கெட்டு விஜய், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் மூணு பேருமே பின்னங்கால் பெ பெரடியில் அடிக்க ஓடி போனவங்க. இவங்க எந்த தொகுதியில் நிற்பாங்க?
ஒரு வழக்கு தாங்க முடியாமல் நேபாளுக்கு ஓடி போன புஷியான இது ஆதவ் அர்ஜுனாவும், எங்கேயும் அவர் பாதுகாப்புல அரவணைப்புல பயந்து பயந்து ஒளிஞ்சிருக்கிற புஷி ஆனந்தும், ஒன்றுமே பேசாமல் வீடியோ மட்டும் போட்டு விட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருக்கிற விஜயும் எந்த தொகுதியில் நிற்பாங்க? யாரை வந்து எந்தெந்த தொகுதியில் நிப்பாட்டுவாங்க? எந்த மாதிரி ஃபவுல் ஃபூல்ஸை நிப்பாட்ட போகிற? இல்லை எங்கேருந்து வாடகை ஆள் இறக்கி நிப்பாட்ட போறியா? இல்லை வேறு ஏதாவது சினிமாக்காரங்களை கூப்பிட்டு நிப்பாட்ட போறியா? அதனால் தனிச்சு நிற்கிறதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இவங்க நின்றாங்கன்னா இந்த ஃபவுல் ஃபூல்ஸ் அதுக்குள்ளே ஃபூல் கேம் விளையாண்டு இந்த மாதிரி நாற்பத்தோரு பல சேதாரத்தை உண்டாக்கிடும். கூட்டணி பாஜகவோட போனாங்கன்னா ஜோசப் விஜயை பாஜக பார்த்துக்கும், பாஜகவை தமிழர்கள் பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கும். ஏன்னா அவங்க எப்படி தமிழ்நாட்டை எப்படி வடநாட்டில் மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்க, கர்நாடகாவில் என்ன பண்ணாங்க, பிற மாநிலங்களில் எப்படி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு பாஜக என்ன பண்ணுச்சுன்னு இங்கே கண் கூட தெரியுது. அது பண்ணுவாங்க. என் கட்சியே இன்னும் வளரல, வெறும் இந்த சினிமா மாயையை வச்சுக்கிட்டு ஓட்டு வேணால் வரும், ஓட்டு வரும், பெரிய எழுச்சி வராது, அதோடு அமைங்கிரும்.
சார், உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர்ல முப்பது பேருக்கும் மேல தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதனால விஜய்க்கு ஓட்டெல்லாம் ஆப்போசிட் சைட்ல போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இப்போ எல்லா தலித் மக்களும் ஒடுக்கப்படுற மக்களும் புரட்சியாளர்கள், தன் ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடுகிறவர்கள், எல்லா பெண்களும் பெண் உரிமை போராளிகள்லாம் கணக்கில் வராது. செத்து போயிட்டாங்க, அவ்வளோதான். செத்து போனதில் கணக்கெடுத்ததில் இப்படி ஒரு இருக்கலாம். இது எங்கேருந்து யாரும் கணக்கெடுத்தான்னு தெரில, திருமாவளவன் எடுத்தாரா இல்லை வேறு யாராவது எடுத்தாங்களான்னு தெரில. இது வந்து சாதிய ரீதியாக போய் முடியாது, ஏன்னா வாய்ப்பு இல்லை. செத்தவன் ஒன்றும் தலித் இயக்க போராளி அம்பேத்கர் படத்தை புடிச்சிக்கிட்டு புரட்சிகரமாக பேசினவன் அப்படின்னா அந்த ஒரு விளைவு தெரியும், அவங்க குடும்பம் சார்ந்து அந்த பாதிப்புகள் இருக்கும். அதெல்லாம் அவன் மூல வளர்ச்சி குன்றியவன் இல்லை தலித்தா இருந்தானே வேற எவனா இருந்தானே அந்த ரசிகர் மனப்பான்மை தானே, அதனால் அது ஒரு பாதிப்பு வராது.
சார், இன்னொரு விஷயம், நீதிமன்றத்தோட தீர்ப்பையே tvk வந்து கொஸ்டின் பண்றாங்க. திமுகக்கு சப்போர்ட்டா தான் நீதிமன்றமே தீர்ப்பு தருது அப்படின்ற கொஸ்டின் வந்து வச்சிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
பார்க்கறதுல ஒன்றும் இல்லை. இந்த இதுக்கு ஒரு மனநலம் பாதிப்புக்கு மனநலம் குன்றிய நிலைக்கு வந்து ஒரு மருத்துவம் பார்த்தே ஆகணும். அது ஒன்று மாநில அரசாங்கம் எடுத்து கையில் எடுத்தாகணும், நீதிமன்றம் சொல்லி காவல்துறையாவது எடுத்தாகணும் தைரியமாக. இப்போ ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிறப்பயாவது தைரியமாக வந்து எல்லாரையும் கைது பண்ணுச்சு. அன்பு ஒரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா வந்து பௌர்ணமி முழு நிலவு நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சிருந்தார் மாநாடு. அதில் பலாயிரம் பேர் கூடினோன்னு அவர் அந்த கூட்டத்தை பார்த்தோன்னா ரொம்ப திமிரில் என்ன பண்ணிட்டாரு, ராத்திரி கூட்டம் பதினொரு மணிக்கு வரைக்கும் நடந்துருச்சு. தைரியமாக இருந்தால் என் மேலே கை வைக்கிட்டார். இப்போ விஜய் வீடியோ வெளியிட்டார்ல, அந்த மாதிரி என் மேலே கை வைக்கிட்டார். ராத்திரி ராமதாஸ் ஐயா வீட்டுக்கே போலயே தூக்கிடுச்சு ஜெயலலிதா, தூக்கிடுச்சு. அடுத்து ஒரு ரெண்டு நாள் போராட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கங்கே பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்னடா தலைவரே தூக்குனதுக்கப்புறம் எப்படா போராட்டம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா மக்கள் தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். அங்கே போராட்டம் பண்ணுங்க, இங்கே போராட்டம் பண்ணுங்க. ரெண்டாவது நாள் அவரை தூக்கிடுச்சு. மூணாவது நாள் ஜெயலலிதா. அப்போ அந்த தைரியம், ஒரு ஆளுமைனா நம்ம கட்டுக்குள்ளே இருக்கணும் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது. இது வெறும் வந்து ஸ்டாலின் வந்து இரும்பு கரம், Dravida model two point zero ஓ அது இதுன்றார். ஒரு மண்ணுக்கும் வீண்.
நேரம் வந்து இவங்களை கைது பண்ணி இவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருந்தா அடுத்து இவங்களுக்கு பயம் ஏற்படும். ஒரு நிகழ்ச்சி எப்படி நடத்தணும், கட்சியை எப்படி வழி நடத்தணும், இவங்க ஒரு படிப்படியாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுவானுங்க. நீ இவங்க பலவீனமாக இருக்கிற ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பலவீனத்தை பயன்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் உண்மையான பலவீனம் விஜய் விஜய் கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்த குப்பையும் இதுதான் பலகீனம். இந்த பலகீனம் வந்து பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுத்திருச்சு, சேதாரம் அதிகமாக ஏற்படுத்திருச்சு. இதை வந்து இந்த ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. நடவடிக்கை எடுக்காம இந்த பலகீனத்தை இந்த பலகீனம் பயன்படுத்த பார்க்குது. அதனால இது வந்து நீதிமன்றம் இல்லை, இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். புஷி ஆனதுக்கும் அதுக்கும் முன்ஜாமீன் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அவங்க ஐநா சபைக்கே போட்டுங்க, அது வரைக்கும் ஏங்க காத்திருக்கிறீங்க? அரெஸ்ட் பண்ணி போட வேண்டியதானுங்க உள்ள. புஷி ஆனதையும் ஆதவ் அர்ஜுனாவையும் காவல்துறை நீதிமன்றம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுச்சுல, விஜய் மேலே புகார் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுப்பீங்களா?
அதுதான் தலைமறைவாயிட்டாங்களே சார் அவங்க. அதுக்கப்புறம் கேஸ் போட்டாங்க, போட்டுட்டு தானே அவங்க இது பண்ண.
தலைமறைவானா தலைமறைவானா விரட்டி பிடிக்கலாமுங்க. சங்கராச்சாரியாரை ஜெயலலிதா எங்கே போய் பிடிச்சாங்க? சங்கராச்சாரியார் காஞ்சி சங்கராச்சாரியாரை ஜெயலலிதா எங்கே போய் பிடிச்சாங்க? ஹெலிகாப்டரில் போய்ட்டு அவர் நேபாளம் எங்கேயோ தான் போனார் நினைக்கிறேன். நேபாளம் பங்களாதேஷ் எங்கேயோ போனார். ஹெலிகாப்டரில் போய் இறங்கி பிடிச்சிட்டு வந்துச்சு ஜெயலலிதா அந்த அம்மா அதிகாரத்தை பயன்படுத்தி. அதனால் எங்கே போனாலும் பிடிக்கலாம்.
அப்ப இதை டிஎம்கே தெரிஞ்சுதான் செய்யுதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், பயம். பயம்னா கட்சி மேலே பயம்னு ஒன்றும் இல்லை. ஓட்டு நம்மளுக்கு வரப்போது, நம்ம ஜெயிக்க போகிறோம், எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்துட்டு ரஸ்க் சாப்பிடணும், ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க.
நிறைய இடத்துல seeman பண்ற விஷயங்கள் எல்லாம் seeman வந்து நான் ஓட்டுக்காக பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு.
ம் ம்
ஒரு எலெக்ஷன் பார்ட்டியா ஓட்டுக்காக பண்ணி தானே ஆகணும். இது வந்து பாலிடிக் இதுல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா?
அது என்னன்னா ஓட்டு அரசியல் அப்படின்றது இந்த காசு கொடுக்கறது, தலை தலைகள் எண்ணிக்கையை விலைக்கு வாங்குறது, இதுதான் ஓட் பாலிடிக்ஸ். அதன் அந்த அதன் அடிப்படையில் seeman என்ன சொல்றது வந்து ஓட்டுக்காக பண்ணலைன்னு. இந்த செயல்பாடுகள் நம்ம மக்களுக்காக நிற்கிறோம்னு காட்டுறதுக்கு தான் எல்லா மாநாடுகள், எல்லா கூட்டம், எல்லா ஆர்ப்பாட்டம், எல்லா போராட்டம் எல்லாமே வந்து நம்ம மக்கள் மண்ணின் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிற்கிறோம் தான். அப்படி இருக்கிறப்ப இது ஓட்டா மாறினா மாறட்டும். வலுக்கட்டாயப்படுத்தலை, காசு கொடுக்கல, நான் விலை கொடுத்து ஓட்டை வாங்கலை அப்படின்னு சொல்றதுக்கு தான் அவர் ஓட்டா பா மாற்றலைன்றாரு. ஆமாம், நீங்கள் இதெல்லாம் பேசி வந்துடுவீங்களா, இல்லை அதெல்லாம் பண்ணிடுவீங்களா அப்படி கேட்குறவங்க போட்டா போடு, போராட்டினா போகணும்னு தான் சொல்ல முடியும். சொல்கிறத சொல்கிறோம், கேட்கறது கேட்காதது உன் விருப்பம். அந்த அதன் அடிப்படையில் சொல்கிறது அது.
இன்னொரு விஷயம், seeman அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்காரு.
எல்லாருக்கும் எதிராக தாங்க பேசுவார். இப்படியே எவ்வளோ நல்லா சொல்லிட்டு இருக்கிறது. இஸ்லாமியருக்கு எதிராக, கிறிஸ்துவர்களுக்கு எதிராக, இந்துக்களுக்கு எதிராக, வேற என்ன ஜாதி எல்லாத்துக்கும் மதத்துக்கு எதிராக எல்லாம் பேசுகிறாங்க தான் பேசுறீங்க. இப்போ அதெல்லாம் முடியாது. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதன் வந்து தன்னோட வேற கருத்தியல் எடுத்து முன்னாடி இருக்கிறது. இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க, அஞ்சாவது படிக்கிறப்ப என்ன நினைச்சிருந்திருப்பீங்க?
பெரிய பணக்காரியாக ஆகணும், எல்லாருக்கும் காசு அள்ளி தூக்கி எறியணும்னு நினச்சிருப்பீங்க. இப்போ வந்து எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு இருப்பீங்க, இத்தனை நாள் வரைக்கும் வேலை செய்யலாம், இல்லை கல்யாணம் பண்ணலாம், இந்த வேலை பண்ணலாம், அதுக்கப்புறம் இப்படி பண்ணலாம், வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாம் தான் யோசிப்பீங்க. அப்போ ஒரு ஒரு மனிதனுக்கும் படிநிலை மாற்றங்கள் இருக்கும். சின்ன ப மழலை பருவம், விடலை பருவம், வாலிப பருவம், குழந்தை பருவம், அந்த மாதிரி வரிசையாக வருதுல்ல. இதில் வந்து ஒரு ஒரு படிப்பினை. சின்ன வயசில் ஒரு வீட்டில் பிறந்திருப்போம், கிறிஸ்தவனாவோ இஸ்லாமியனாவோ. பெருசாகி வரப்ப என்ன ஆகும், கடவுள் மறுப்பு கொள்கை தானாக வரும். உலகத்தில் இருக்கிற அநீதிகளை பார்த்து கடவுள் மறுப்பு மறுப்பு கொள்கை வரும், பொது உடைமை சிந்தனைகள் அதிகமாக வரும். அப்படி ஒரு அப்படி அவர் திராவிட கழக மேடைகளில் இருந்தப்ப, அவர் சினிமா இயக்குனராக இருக்கிறப்ப, அப்போ அவங்க சொல்லிக் கொடுத்த அடிப்படையில், அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அவர் பேசினார். அது திராவிடம், இந்த பொல்லாத ஈ ராமசாமி கொண்டு வந்த திராவிட கருத்தியல் தான் அது seeman அண்ணன் பேசினது. அதுக்கப்புறம் அவருக்கு மனமாற்றம் ஏற்பட்டு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்பது தலைவர் சந்திச்சு வந்ததுக்கு பிறகு நடந்த அரசியல் வேற. நீங்கள் அதுவே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலையும் உங்கள் அப்பா என்ன பேசியிருப்பாரு, உங்கள் அம்மா என்ன பேசியிருப்பாங்க, என்ன பழகியிருப்பாங்க, நீங்கள் என்ன பேசியிருப்பீங்கன்னு பார்த்துருந்தா ஒரு தனி மனிதன் வாழவே முடியாது. இது சீமானுக்கு மட்டும் நீங்கள் எல்லாம் பொருத்தி பொருத்தி பார்த்து விளையாண்டு பார்க்குறீங்க. இந்த ஆளுங்கட்சி இந்த ஊடகங்கள் வந்து விளையாடுறதுனால நம்மளுக்கு அது ஈஸியாக எஸ்கேப் ஆயிடும். அந்த கேள்வியை உங்களுக்கு வைங்களேன். இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் பதினஞ்சு வயசுல என்ன பேசியிருப்பீங்க, பக்கத்து வீட்டு பையன் விரல கடிச்சு வச்சிருப்பீங்க, இல்லை சண்டை போட்டிருப்பீங்க, டியூஷன் டீச்சர் டியூஷன் டீச்சர் மூக்குலேயே குத்திருப்பீங்க. அதையே உங்களை இப்போ பார்த்து சொல்லிட்டு இருப்போமா? புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? கல்யாணம் ஆகி பேரன் பேத்தி எடுத்திருப்பான், ஏய் நீ அன்னைக்கு அந்த பொண்ணோட கணத்தை கிள்னல அப்படின்னே அவன் சொல்லிட்டு இருக்கிறது. அவன் எந்த விளையாட்டுல சின்ன பிள்ளை பிள்ளை பண்ணியிருப்பான். இந்த மாதிரி வந்து கேனத்தனமா இதையே கேட்க வச்சுக்கிட்டு இந்த சீமானுக்கு மட்டும் அதை பொருந்துற மாதிரி இந்த ஊடகங்கள், இந்த திராவிட கட்சிகள் பண்ணுறது.
சீமானுக்கு எதிரா பண்றாங்க எல்லாரும் சொல்றீங்களா?
இது வந்து அதான் உளவியல் ரீதியாக பார்த்தோம்னா இது எல்லாருக்கும் பொருந்தும். இன்னைக்கு என்ன பேசுறாரோ அதை கேள்வி கேளுங்க. பழசெல்லாம் கேள்வி கேட்டோம்னா கருணாநிதி எங்கே போனாரு, கட்சிக்காரன் பொண்டாட்டி எத்தனை தூக்குனாரு, எவ்வளோ கொள்ளடிச்சாரு, எம்ஜிஆர் தோட்டத்தில் என்ன பண்ணாரு, ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு, டான்ஸ் அடிச்சா அப்படின்னு பார்த்தா நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
இப்ப பண்றது பார்த்தா எந்த கட்சிக்காரங்களும் பண்ணாத விஷயத்துல புதுசு புதுசா seeman அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
எது மாநாடா? இது என்னன்னா இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே இந்த உலகமய மக்கள் சமுதாயத்தில் எல்லாமே நம்ம சீரழிஞ்சு கீழ் நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
மாநாடுகள் கடு
எல்லாருமே நோயாளியாக மாறிட்டு அன்னைக்கு அன்றைக்கெல்லாம் அறுபது வயசுக்கு மேலே தான் வந்து நோய், புற்றுநோய் இல்லைன்னா அதை கேள்விப்படுவோம். சு சுகர் எல்லாமே இன்றைக்கி எல்லாருக்குமே வந்திருக்க மாதிரி ஆகிப்போச்சு. தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள், இளம் பெண்கள், குழந்தைகளுக்கே வந்து சைல்டுஹுட் டயபெட்டிக்னு எல்லாம் நம்ம இயற்கையை விட்டு விலக விலக, நம்ம இயற்கை உணவை விட்டு விலக விலக போகிறோம். அப்போ நம்ம இயற்கைகளை சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது. டேய் இப்படி ஒரு மலை இருக்குடா, மலை மூலமாக தான் அருவி, அது அண்ணன் சொல்கிறார், மண், மக்கள் இவ்வளோ அரசியல் பண்ண வேண்டியது இருக்குது, கடல் கடல்ல இருந்து தான் நம்மளுக்கு இவ்வளோ உணவு அப்படின்றது ஒன்று ஒன்றா எடுத்து காட்ட வேண்டியது இருக்குது. எல்லாம் பேக்கேஜ் ஆயிரும், மார்க்கெட்டிங் ஆயிரும், நம்மளுக்கு கிடைச்சிரும். நம்ம வெறுமனே மதிப்பெண் எடுத்தால் போதும், காஸ்ட்லியான ஸ்கூலில் படித்தா போதும், நுண்ணி நா நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசினா போதும், கார்பரேட்டுக்கு கூலியாக இருந்தால் போதும், இல்லை டீசெண்டாக டை போட்டுக்கிட்டு நம்ம வெளியே கௌரவமாக நம்மளும் ஒரு கௌரவ பரம்பரைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் போதும் போதும்னு இல்லாமல் நம்ம இயற்கையாக எழுந்து நடந்து ஆடி பாடி ஓடி குழந்தைங்களை பெற்று வாக்கணும். குழந்தைங்களே இன்னைக்கு பெற பெற முடியலையே. எத்தனையோ திருமண திருமணங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேலே இப்போ குழந்தையின்மையாகவே இருக்கே.
முதல்ல அப்படி கிடையாது, ஏதோ ஒன்று ரெண்டு விதி விலக்காக இருந்துச்சு. இன்றைக்கி திருமணமாகிற இணைகளில் வந்து ஒரு முப்பது சதவீதம் குழந்தையின்மையாகவே இருக்குது. இதெல்லாம் ஏன், என்ன காரணம்? அப்புறம் நம்ம இயற்கையை விட்டு விலகி நம்மளோட உணவு முறைகள்லாம் மாறி நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் மாறினனால தான். அதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியது இருக்குது. இதுதான்டா அரசியல். வெறும் நாலாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, மூக்குத்தி, உப்புமா, காலையில் போடுற சோறு, வாழைப்பழம், இது அரசியல் கிடையாது. இது வந்து சும்மா போகிற போக்கில் யாரும் வேணா செஞ்சுட்டு போயிடலாம். இதுதான் உண்மையான அரசியல். உண்மையான மனமாற்றம், நம்ம உடல் மாற்றம் எல்லாமே பக்கபலமாக இருந்தால் தான் நம்ம ஒரு உண்மையான ஒரு பக்குவமாக நம்ம வளர்ந்து வரலாம்.
நடப்பு கால அரசியலை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.